வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல், டபுள் எவிக்ஷனை பற்றி கிளீனாக சொல்லிட்டார் விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ குறிப்பாக வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அந்த நிறைய பேரை வந்து நம்ம குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம், அதனால் வந்து தெறிக்க விடுவோம் இன்னைக்கு அப்படின்ட்டாரு. அதே போல் சண்டே வந்து என்னென்ன நடந்ததுன்னு ஒரு 8-9 பாயிண்ட் இருக்குது. ஸோ அந்த பாயிண்ட்ஸும் நம்ம இந்த ரெக்கார்டர் வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ சாச்சனா அண்ட் ஆனந்தி ரெண்டு பேரும் வெளியே போக போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இன்னைக்கு Promo 1 வெளியிட்டாரு. Promo 1ல ரொம்ப சூப்பரான அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. Soundarya வை வச்சு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான். அதே போல அந்த 9 பாயிண்ட்ஸ் இருக்கு, அப்படி நான் 9 பாயிண்ட்ஸ் சொல்லலாம். Manjari saved as third contestant. ஆமாம், அதுக்கப்புறம் தான் நாலாவது முத்துக்குமரன் நினைக்கிறேன், முத்துக்குமரன் சேவ் பண்ணாரு. ஸோ மஞ்சரியை சேவ் பண்ணதன் மூலமா மஞ்சரிக்கு வந்து ஒரு பாராட்டும் கிடைச்சிருக்கு, என்எஃப்பி பாஸ் வாங்கினதுக்கு எல்லாத்துக்குமே. அதே போல Soundarya question for barking issue, அதாவது அவங்க சத்தம் போட்டதுக்கான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இதுல இன்னும் முக்கியமான சில விஷயங்களும் இருக்கு. Soundarya வுடைய ஆனவனா கத்திக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இஷ்யூவா இருக்கு. அதே போல மஞ்சரி மில்க் இஷ்யூ டிஸ்கஸ்ட், அந்த மஞ்சரிக்கு அந்த பால் இஷ்யூ ஒன்று வந்தது இல்லையா, ஸோ அதை பத்தி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி கேப்டன்சி டிஸ்கஷன், அது ஓரளவுக்கு பாராட்டம் கிடைச்சது. ஒரு சில தவறுகள் நீ இப்படி பண்ணிருக்க வேண்டாம் அப்படிங்கிற சில விஷயங்களையும் ஜெஃப்ரி கேப்டன்ஷிப் பத்தி பேசியிருக்காரு. தர்ஷிகா ரவா லட்டு இஷ்யூ டிஸ்கஸ்டு, அதுவுமே ரவா லட்டு அதாவது தனக்கு வேணுங்கிறதுக்காக மற்ற எல்லாருக்கும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயமும் பேசப்பட்டிருக்கிறது. அதே போல ராணுவ அண்ட் ரயான் சேவ் பண்ணார். அதுக்கு அடுத்தடுத்து ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஒரு இது இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக. அதே போல Jacqueline again roast in Goa gang issue, Goa gang issue மறுபடியும் ஒரு அந்த இஷ்யூ வரும்போது அந்த இஷ்யூவோடவே சேர்த்து கோவா கேங்க மறுபடியும் ஒரு அடி அடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் சத்யா, ஆனந்தி, ரஞ்சித், தர்ஷிகா, சாச்சனா இந்த 5 பேர் வந்து முத்துக்குமரன் ஹாட் சீட்ல உட்கார வச்சிருக்காங்களா பாருங்களேன். முத்துக்குமரன் ஹாட் சீட்ல உட்கார வச்சிருக்காங்க, 6 பேரை உட்கார வச்சிருக்காங்க. அந்த 6 பேரை உட்கார வச்சுதான் அந்த 6 பேர்ல இருந்து முதல்ல ஆனந்தி Evicted, அதுக்கப்புறம் சாச்சனா Evicted. ஸோ இதுதான் நடந்திருக்கு இன்னைக்கு எபிசோட்ல அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில தான் இன்னைக்கு எபிசோடு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ Soundarya வையும் சரி ஜாக்குலினையும் சரி விடமாட்டார் போல இருக்கு. நேற்று அடிச்சது பார்த்தா இன்னைக்கு வேற அடிக்கிறாரு. வார வாரம் 2 பேரும் ரோஸ் வாங்கிட்டே இருக்காங்க. பட் இதுக்கப்புறமா அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு திருந்தி கிருந்தி ஏதாவது பண்ணாங்கன்னா பெட்டரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன பார்வை இருக்கிறது இதுல அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. ரெண்டாவது வந்து Soundarya வை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய இடத்துல ஒரு ஜாக்குலினுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அதுல இன்வால்வ் ஆகுறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அவங்க தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான்.
ஆனா கூட அதுக்கு கத்துற அந்த இது இருக்கு இல்லையா, அந்த மூமெண்ட் அவங்க வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. பட் அது ஒரு சரியான ஒரு அணுகுமுறை எனக்குமே தெரியல அது. ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் Soundarya அப்படிங்கிறது. அதே போல ஜாக்குலினுக்கும் எதை எந்த இடத்துல எப்படி பண்ணணுங்கிறது தெரியாம விளையாடுறாங்களோ அப்படின்னு தான். எல்லாரும் என்ன சொல்றாருன்னா, நீங்க விளையாடுங்க, விளையாடாம இருக்காதீங்க, அதுக்கப்புறம் வர்ற இதை பாத்துக்கலாம் அப்படிங்கிறாரு. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாரு, நீங்க இதையா இதை பண்ணீங்க, நீங்க ஏன் அதை பண்ணீங்கன்னு கேட்கிறாரு. ஸோ பண்ணாலும் தப்பு, பண்ணலனாலும் தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ நீங்க டெவிலா இருக்கும்போது ஜாக்குலின் Soundarya எதுவுமே பண்ணலன்னு சொல்லி அடிக்கிறீங்க, பண்ணா ஏன் பண்ணீங்கன்னு அடிக்கிறீங்க, நாங்க என்னதான்டா பண்றது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தோணுது. அதாவது நிறைய இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா Soundarya வுக்கும் சரி ஜாக்குலினுக்கும் சரி ஒரு சப்போர்ட் இருக்கு, மாரல் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. பட் அதுவே இப்ப அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிரச்சனையா இருக்கு. உன் பிரச்சனைக்கு நீ வராத, நான் என் பிரச்சனைக்கு நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு தான் விளையாடணும் போல இருக்கு இனிமேல். ஸோ அதே போல இப்ப நீங்க Soundarya ஜாக்குலின் ரிலேஷன்ஷிப் விடுங்க, மஞ்சரிக்கு ஒரு பிரச்சனை, முத்துக்குமரன் வராரு. ஒரு இடத்துல வந்து மஞ்சரி கிட்ட அருண் சண்டை போட்டிருக்காரு, குறுக்க வந்தாரு இவரு முத்துக்குமரன். அப்ப அருண் கேட்டாரு, அப்ப நீ ஏன் வர என் பிரச்சனைக்கு இந்த பிரச்சனை கேட்கும்போது நான் வருவேன், நான் அஸ் கண்டஸ்டன்ட் நான் வருவேன்னு சொல்லி இறங்கி அடிச்சாரு அப்போ. ஸோ அதுவுமே இஷ்யூ தான். பட் என்னன்னா அது குரூப்பா அவங்க பார்க்கல, மஞ்சரி முத்துக்குமரன் சாச்சனாலாம் ஒரு குரூப்பா இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு இஷ்யூ தான். ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் ஓடிட்டு இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல சாச்சனாவுடைய அந்த இது இருக்கு இல்லையா, அவங்க வெளியே அனுப்புறதுங்கிறது வந்து ஒரு கிரிட்டிக்கல் மூமெண்ட் தான். தர்ஷிகாவை அனுப்பலாமா சாச்சனாவை அனுப்பலாமா அப்படிங்கிற ஒரு முடிவுல தர்ஷிகா தான் இதுல லிஸ்ட்ல இருந்திருக்காங்க. பட் கடைசி நேரத்துல சாச்சனாவை அதை மாத்திருக்காங்க, பரவாயில்ல சாச்சனாவை அனுப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு டீம் வந்ததாக ஒரு கேள்வி. அது ரொம்ப அந்த கடினமான ஒரு முடிவு தான். ஏன்னா நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளவு முன்னாடி யோசிக்கிறேன். ஏன்னா விஜய் சேதுபதியை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவரு இல்ல பரவாயில்ல நீங்க யாரோட அனுப்பிச்சிங்க அப்படின்ட்டாரு விஜய் சேதுபதி. அதனாலதான் அந்த லாஸ்ட் மினிட்ல சாச்சனாவை வெளியேற்றி இருக்கிறார்கள். சாச்சனாவுக்கு யோசிச்சிருப்பாங்க, ஐயோ Soundarya லாம் உள்ள இருக்கும்போது நம்ம வெளில போறோம்டா, அப்ப நம்ம எவ்வளவு கேவலமா விளையாடி இருக்கோம் அப்படின்னு ஒரு இது தோணி இருக்கும். பட் லாஸ்ட் வீக் வந்து கொஞ்சம் சாச்சனா வந்து எந்த விதமான டென்ஷனும் இல்லாம கொஞ்சம் விளையாடின மாதிரி தான் இருந்தது. அந்த டெவில் அப்போ அந்த இதுல கொஞ்சம் கோவப்பட்டாங்க, மற்றபடி நல்லா விளையாடின மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் அதாவதுங்க எல்லாருக்குமே கடைசி நேரத்தை இப்ப ஆனந்தி கூட பெருசா விளையாடல, அந்த இவன் கிட்ட ராணா கிட்ட சொன்ன வார்த்தை உட்கார்றாங்கிறேன் அப்படின்னாங்க பாருங்க, அது மறக்க முடியாத வார்த்தை. அவனை நல்லா மிரட்டி உட்கார வச்சாங்க, அது நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்டென்சிவா வேலை ஒர்க் பண்ற ரெண்டு பேர் வெளியில போறாங்க. பட் வேற வழி கிடையாதுங்க, 17 பேர் இருக்காங்க, இன்னும் 6 வாரம் தான் இருக்கு. 6 வாரத்துல எப்படிடா மற்றவங்களாம் அனுப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா. ஸோ அதனால அதை செய்தாக வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த புரிதல் வந்துருச்சு அப்படின்னாலே எல்லாரும் கொஞ்சம் தெளிவாயிடுவாங்க அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. பட் அதாவதுங்க எப்பொழுதுமே வந்து பிக் பாஸ் வீட்டை பொறுத்து யார் எப்போ வெளியில போவாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. யார் வேண்டுமானாலும் இப்போ ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் கூட திடீர்னு வெளியேறலாம். அதுக்கு உதாரணம் சுனிதா, ஃபேட்மேன், இவங்கெல்லாம். மற்றவங்களெல்லாம் கூட ரியா கூட வந்து ஓரளவுக்கு இன்னும் 2-3 வாரம் இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. பட் அதுதான் அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும். ஜென்ரலாகவே இந்த பிக் பாஸ் சீசனை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் 6 வாரம் கழிச்சு 7வது வாரம் தான் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. 6 வாரம் வரையும் இவங்க என்னடா விளையாடுறாங்கன்னு நம்ம புலம்பிட்டே இருக்கோம். இது மாதிரி மோசமான சீசன் இல்லைன்னு புலம்பிட்டு இருந்தோம். பட் கடந்த 2 வாரமா வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அது குறிப்பாக அந்த பொம்மை டாஸ்க்கு, அதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க் ராஜா ராணி, இதுக்கப்புறம் இந்த task devil and angels task. So இந்த மூணுமே ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த டீம் மாற்றினாங்க. அவங்க பேர் ரூபினாவை மாற்றிட்டு அன்பு கரசியை போட்ட உடனே அது டீம் அப்படியே ஃபயர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். அந்த 3 வாரமும் தெறிக்க விட்டுட்டாங்க. ஏன்னா பழைய டாஸ்க் தான் 3மே. ஆனால் 3லுமே மக்கள் தெறிக்க விட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மக்கள் நம்ம ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம எதிர்பார்க்குறோம் பிக் பாஸ்ல அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுச்சு. ஏன்னா நீங்க ஒரு டாஸ்கை பொறுத்து தான் கண்டென்ட்டும் சரி சண்டையும் வரும். நீங்க ராஜா ராணி டாஸ்க்ல சண்டை வந்தது, நிறைய பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் பொம்மை டாஸ்க் நீங்க கேட்கவே வேண்டாம், அடி தடி தான் இல்லையா, அரங்கேறிச்சு, அப்படியே சூப்பரா பண்ணிட்டாங்க. டெவில் டாஸ்க்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா டெவில்ஸ் எல்லாம் சூப்பரா பண்ணிட்டாங்க. பட் செகண்ட் டே கொஞ்சம் சொதப்பிச்சு. பட் ஃபர்ஸ்ட் டே வந்து தீபக் மஞ்சரிலாம் தெரிக்க விட்டாங்க அப்படிங்கிறதான். ஸோ அந்த கேம் அப்படிங்கிறது வந்து யார் விளையாடுறாங்கிறத பொறுத்தது தான். நீங்க தீபக் டீம் வந்து சூப்பரா விளையாடினாங்க. அடுத்த நாள் டீம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சொதப்பிட்டாங்க. பட் இது ஆட்களை பொறுத்தும் இருக்கு. பட் ஆனா நாங்க நீங்க இந்த மாதிரி கேம் கொடுத்தா நாங்க சூப்பரா விளையாடுவோம்டான்னு ப்ரூஃப் பண்ணி காட்டினாங்க இல்லையா. தீபக்லாம் முதல் 5 வாரம் என்னடா இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு புலம்பிட்டு இருந்தோம் நம்ம. அடுத்த 3 வாரம் ராஜாராணி டாஸ்க்ல இருந்தே அப்படியே கொஞ்சம் விளையாட ஆரம்பிச்சாரு. ஸோ அந்த அதோட கண்டினியூவேஷன் வந்துகிட்டே இருக்கு அடுத்தடுத்த வாரங்கள்ல. ஸோ எல்லாருமே இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப தீபக் இல்ல, டாப் 5ல இல்லைன்னா வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க, மஞ்சரி இல்லைன்னா வேற மாதிரி இருக்குங்கிறாங்க. ஸோ யார் வெளியில போவா யார் உள்ள வருவானே தெரியல. ஸோ இதுல விஷால் அருண்லாம் வந்து எங்க இருக்கிறாங்கன்னு நம்ம தேட வேண்டியதா இருக்கு. ஸோ இப்படி விளையாண்டாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த சில விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இதுல வந்து தெறிக்க விடுவாங்க அப்படிங்கிறது மாற்று கருத்தே இல்லை. ஸோ சாச்சனா அண்ட் ஆனந்தி வெளியேறி இருக்கிறாங்க. சாச்சனாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அழுதுகிட்டே தான் வெளில போனாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு போனாங்க. முத்துக்குமரெல்லாம் வந்து கண் கலங்கிட்டாரு, ஐயோ இந்த பொண்ணெல்லாம் இருக்கணும்னு நினைச்சோமே அப்படின்ட்டு. ஸோ அது வேற வழி கிடையாது. அது நீங்க ஓட்டு இல்லைன்னா போய் தானே ஆகணும். அதே போல ஆனந்தி, மஞ்சரி உள்ள வந்தோடனே ஆனந்தியோட ஆட்டம் வந்து கொஞ்சம் அப்படியே மங்கின மாதிரி தெரியுது. ஏன்னா மஞ்சரியோட சீனியர் அவங்க அந்த ஃபீல்டுலலாம். மஞ்சரி இப்போதானே அவங்க IT field, but Tamil பேசுறாங்கிறதுனால ஒரு நல்ல பேச்சாளராக அவங்க வந்து பரிமளிச்சாங்க. ஆனால் நம்ம ஆனந்தி வந்து நிறைய பேசுவாங்க. பட் இப்போ நிறைய குறைஞ்சிருச்சுன்னு தோணுச்சு. அவங்கள இது என்னது மனிப்புலேட் பண்றாங்க, மற்றவங்க மூளையை கழுவிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து அவங்களுக்கு ஓட்டை குறைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் மீண்டும் வந்து இதுக்கப்புறம் அவங்க வர்றது கெஸ்டாக தான் வர முடியும். சாச்சனாவும் சரி, இவங்க ஆனந்தியும் சரி, அதுக்கு மேலே கண்டஸ்டண்டாக இனிமேல் இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். Thank you all and bye to everyone.